நாம் தாகம் எடுத்தால்தான் தண்ணீர் பருகுகிறோம். அதற்கு பதிலாக தாகம் எடுத்தாலும் சரி, தாகம் எடுக்கவில்லை என்றாலும் சரி, தினமும் உடல் நல ஆரோக்கியத்திற்காகவே 2.5 லிட்டர் முதல் 3 லிட்டர் வரை தண்ணீர் அருந்த வேண்டும். உடல் எடையை இந்த தண்ணீரின் மூலம் நன்கு குறைக்க முடியும். புற்றுநோய் உள்ளிட்ட பல நோய்களை எளிதாக கட்டுப்படுத்த முடியும். நோய்களின் கடும் வேதனைகளை அனுபவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உடல் உறுப்புகள் தண்ணீருக்காக அழுகின்றன என்ற தலைப்பில் ஒரு புத்தகம் கூட தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. தலைவலி, மூட்டுவலி, முதுகுவலி, உடல் சோர்வு முதலியன உண்மையில் எந்தவிதமான நோயுமே இல்லை. இந்த நோய்கள் எல்லாம் பல நேரங்களில் உடலில் நீர்க்கூறு அகன்றுவிட்டதால் ஏற்படும் பாதிப்புகள்தான். மருத்துவர்கள் முன்பெல்லாம் மலச்சிக்கல் தீரவும் சிறுநீரக கற்கள் கரையவும் நன்கு தண்ணீர் குடிக்க சொன்னார்கள். ஆனால் இன்றைய ஆய்வுகள் என்ன சொல்கின்றன என்றால், உடலில் இம்மி அளவு தண்ணீரின் அளவு குறைந்தால் கூட அது பெரிய அளவில் உங்கள் உடலை பாதித்துவிடும் என்று சொல்கின்றன. எனவேதான் நாம் நன்கு தண்ணீர் அருந்த வேண்டும். மனிதன் உணவில்லாமல் கூட வாழலாம், ஆனால் தண்ணீர் இல்லாமல் வாழவே முடியாது. உடல் எடையில் 2/3 பங்கு எடை தண்ணீர் வடிவம்தான். மூளை, தசை முதலியவை 80% தண்ணீரால் ஆனதுதான். எலும்புகளில் கூட 20% தண்ணீர் சேர்ந்துள்ளது. எனவேதான் நம் உடலில் நீரை இழந்தோமானால் உயிர் வாழவே முடியாது என்கின்றனர் மருத்துவர்கள். உடலுக்கான முதல் சிகிச்சையும் இறுதி சிகிச்சையும் நீர் ஏற்றுவது தான், அதாவது குளுக்கோஸ். உடலில் நீர் குறைந்தால் எலும்பு இணைப்புகளில் வலி ஏற்படும். மூளையில் 80% தண்ணீர் தான் உள்ளது. இதில் உள்ள தண்ணீர் கூறு குறைந்தால் தலைவலி வர வாய்ப்பு உண்டு. அடிக்கடி தலைவலி வருகிறது என்பவர்கள் குறைந்த அளவில் தண்ணீர் குடிப்பவர்களாகத்தான் இருப்பார்கள். உடலில் சேர்ந்துள்ள நச்சு பொருள்கள் வெளியேறவும் தண்ணீர் தேவைப்படுகிறது. இரத்த ஓட்டம் மெதுவாக இருந்தால் இரத்த குழாய் சுவர்களில் பிசுபிசுப்பான கொலஸ்ட்ரால் ஒட்டி கொண்டு வீடு கட்ட ஆரம்பித்துவிடும். இதே போல புற்றுநோயை வளர செய்யும் பொருட்களும் இரத்த ஓட்டம் நிதானமாக இருந்தால் உணவு குழாய், சிறுநீரகப்பை முதலியவற்றில் தங்கி புற்றுநோயை வளர்க்க ஆரம்பித்துவிடும். ஆனால் நீங்கள் தண்ணீர் அதிகமாக குடித்து கொண்டே இருந்தால் கொலஸ்ட்ராலும் புற்றுநோயை உருவாக்கும் பொருட்களும் எங்கும் தங்காமல் அடித்து பிடித்து கொண்டு வெளியேறிவிடும். காபி, டீ, குளிர்பானங்கள் எதை நீங்கள் அருந்தினாலும் உடனே தண்ணீரை ஓரளவு குடித்து விடுங்கள். 24 மணி நேரமும் சுட வைத்து ஆறிய தண்ணீர் உங்களுடன் இருக்கட்டும்.
தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற நினைப்பு வந்தால் உடனே குடியுங்கள். காரணம், இரத்தத்தில் சோடியம் உப்பு அதிகரிக்கும் போது நாக்கு வறட்சி அல்லது ஒருவித வெறுமை தோன்றும். அப்பொழுது தண்ணீர் குடித்தால் சரியாகிவிடும். அடிக்கடி சிறுநீர் கழிக்க யோசித்து கொண்டு தண்ணீர் பருகுவதை தவிர்த்தால் அது பெரிய கோளாறுகளில் முடியக்கூடும். இனி தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டாம். இயற்கையே நமக்கு அளித்துள்ள மிக பெரிய வரப்பிரசாதம்தான் தண்ணீர். ஆக ஆயுளை அதிகரிக்கும் அதிசய பானமான இந்த தண்ணீரை தேவைக்கேற்ப அடிக்கடி குடித்து கொண்டே இருந்தால் உங்கள் ஆயுளை அது அதிகரிக்க செய்யும். அது மட்டுமல்ல, உங்கள் உடல் நோயின்றி ஆரோக்கியமாகவும் இருக்கும்.